கொள்கிறேன். ஏற்கனவே வரவேற்புரை ஆற்றிய சுரேஷ்குமார் அவர்கள், முன்னிலை முன்னிலையை ஏற்படுத்திக் கொண்டிருக்கும் ஜெயக்குமார் தோழர் அவர்கள் அனைவருக்கும் முதல்ல வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நான் சார்ந்திருக்கும் தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றம் மாநகர கிளை சார்பாக தூத்துக்குடி மாவட்டத்திலிருந்து வந்திருக்கிறோம். தோழர் ஜீவா அவர்களின் எண்ணத்தினை ஈடேற்றும் பொருட்டு தமிழகமெங்கும் பெருகி வரும் தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றத்தின் இன்றைய நிகழ்ச்சிக்கு முதற்கண் வாழ்த்துக்கள். கலை இலக்கிய பெருமன்றத்தின் கலையும் இலக்கியமும் அரசியல் இல்லாதது. ஆனால் அரசும் அரசியலும் கலை இலக்கியம் இல்லாமல் இருப்பதில்லை. கலையும் இலக்கியமும் மக்களின் வாழ்வியலை, பண்பாட்டு கலாச்சாரத்தினை வெளிப்படுத்தும் ஊடகமாக ஊடகமாக மட்டுமல்லாமல் பண்பாடு கலாச்சாரத்தினை பாதுகாக்கும் ஆவணமாக, ஆவண பெட்டகமாக செயல்பட்டு வருகிறது. மனித சமுதாயம்தான் மனித சமுதாயம் தான் வாழும் நிலப்பகுதிக்கு ஏற்ப தனது வாழ்க்கை முறையினை அமைத்துக் கொள்கிறார்கள். உதாரணமாக கடற்புறத்து வாழும் மக்கள், கரிசல் மண்ணில் வாழும் மக்கள், ஆற்றங்கரை ஓரம் வாழும் மக்கள், வயல்வெளி ஓரம் வாழும் மக்கள், தேரி மண் ஓரம் வாழும் மக்கள், மலையடி வாரம் வாழும் மக்கள், வனப்பகுதியில் வாழும் மக்கள், இப்படி நிலப்பகுதிக்கு ஏற்ப மக்களை வகைப்படுத்திக்கலாம். ஒவ்வொரு பகுதிக்கும் ஏற்ப மக்களின் வாழும் முறையும் பண்பாடு கலாச்சாரம் எல்லாமே வேறுபட்டு கொண்டிருக்கும். அதனோட கொண்டாட்டங்களும் வேறுபட்டு தான் இருக்கிறது. ஆனால் பேசும் மொழி தமிழாக இருக்கப்பதால் வேறுபட்ட வாழ்வியல் முறையாக இருந்தாலும் மொத்தமாக தமிழ்நாடு தமிழர்களின் பண்பாடு கலாச்சாரம் என்றே குறிப்பிடப்படுகிறது. எந்த நிலப்பகுதி ஆனாலும் எல்லாம் தமிழ்நாடு தான். தமிழ்நாட்டின் சங்ககால நிலப்ப பிரிவுக்கு அடை பிரிவுக்குள்ளே அடங்கி கிடக்கிறது. ஆவணப்படுத்தப்பட்ட கலைகள் அழிந்து விடாமலும் பண்பாடு சீர்குலைந்து விடாமலும் பாதுகாப்பதற்காகவே பழந்தமிழர்கள் பண்டிகைகளையும் திருவிழாக்களையும் கொண்டாடி வருகின்றனர். எழுத்தில் உள்ள இலக்கியங்களை காட்சிப்படுத்தி உருவம் தரவும் எல்லா மக்களுக்கும் எளிதாக புரிய வேண்டும் என்பதற்காகவும் கலைகள் பல்வேறு வடிவுகளில் அமைக்கப்பட்டு நமக்கு வழங்கப்பட்டு வருகிறது. கலைகள் காக்கப்பட வேண்டும் என்றால் கலைஞர்கள் காக்கப்பட வேண்டும். நன்கு கற்று தேர்ந்த அனுபவமுள்ள கலைஞர்கள் தான் கற்ற கலைகளை புதிதாக வரும் இளைய தலைமுறைகளுக்கு கற்றுக் கொடுக்க முன்வர வேண்டும். இளைய தலைமுறையினர் திரைப்படம், அலைபேசி மற்றும் போதை இந்த வழிகளில் செல்லாமல் நமது பண்பாடு மற்றும் கலைகளை கற்றுக்கொள்வதில் ஆர்வம் காட்ட முன்வர வேண்டும். கலைகள் பண்பாடு குறித்து எழுத்து வடிவத்தினை இலக்கிய வாயிலாக கற்று தெரிந்து கொள்ளலாம்.
கருவறை முதல் கல்லறை வரை மனித வாழ்வில் நடைமுறைகள், கலாச்சாரம், பண்பாடு, கலைகள் எதுவும் மாறாமல் உதாரணத்துடன் உயிர்ப்புடன் உணர வைப்பது இலக்கியம். நம் தூத்துக்குடி மாவட்டத்தில் எழுத்தாளர்கள் கீரா, அழகர்சாமி, தனுஷ்கோடி, தோ பரமசிவம் தொடங்கி வண்ணதாசன், சோ தர்மன், கண்ணகுமார விஸ்வரூபன் மற்றும் நம் தோழர்கள் அறம், காமராசு, அன்பழகன், சரவணகான், கண்மணி ராசா என இன்னும் ஏராளமான படைப்பாளர்கள் தம் படைப்புகளில் நம் கலை, இலக்கியம், கலாச்சாரம், பண்பாடு போன்றவற்றை பதிவு செய்துள்ளார்கள். பண்பாடு கலாச்சாரத்தை வாழ்ந்து பயிலுவதும் ஒரு வகை என்றால் வாசித்து பயிலுவது புது வகை. எனவே கலை குறித்து இந்த மண்ணில் பேசுவதற்கு தகுதி வாய்ந்த ஒன்று. காரணம், தமிழ் நாடக தலைமை ஆசிரியர் மற்றும் நாடக உலகின் இமயமலை என்று பெயர் பெற்ற சங்கரதாஸ் சுவாமிகள் பிறந்த ஊர் நம்ம அருகில் இருக்கும் காட்டுநாயக்கன்பட்டி. சங்கரதாஸ் சுவாமிகள் குறித்து தனி நிகழ்ச்சி ஒன்று விரைவில் தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றம் சார்பில் நடத்தப்படும். நமது தோழர் ஜீவா அவர்களின் எண்ணங்களை ஈடேற்ற கலை இலக்கியத்தினை கலை இலக்கியத்தின் கரங்களில் பற்றி கொண்டு சமூக சீர்கே சமூக சீர்கேட்டினை அகற்றி கலாச்சாரம் பண்பாட்டிற்கு புத்துயிரூட்டி காத்து நிற்போம். கலை பயிலுவோம், இலக்கியம் கற்போம், நாள்தோறும் புத்தகம் வாசிப்போம், புத்துணர்ச்சி பெறுவோம், புத்துலகம் படைப்போம் என்று கூறி தோழர்கள் அனைவருக்கும் இனிய தமிழர் தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.